68வது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றன.
யாழ் மாவட்ட செயலகத்தில் சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள் எமது கேமராவில் இவ்வாறு பதிவானது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், ராணுவ அதிகாரிகள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியாவில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வில் மத அனுஷ்டானங்களின் பின்னர் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. சுதந்திர தின நிகழ்வுகள் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் தலைமையில் நடைபெற்றன. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுகள் எமது கேமராவில் பதிவானது.
நாங்கள் இறுதிக்கான அந்த ஒத்துழையுங்கள். இதிலே வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
68வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிண்ணியா பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் சிரமதான நிகழ்வுகள் இடம்பெற்றன. புத்தளம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது நாட்டுக்காக உயிர்நீத்தவர்களை நினைவு கூர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஹட்டன் தரவலை மேற்பிரிவு கிராமிய அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் சுதந்திர தின நிகழ்வுகள் தரவலை மேற்பிரிவு கோயில் திடலில் நடைபெற்றது. இதன்போது விசேட பூஜைகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.